அன்பு நிறைந்த பெண்ணிடம் காதல் கொள்வது மனிதனை மீண்டும் மனிதனாக்குகிறது. பொது உடைமை சித்தாந்தத்தை முன்வைத்தவர் தான் karl marx. இவர் இவருடைய காதல் மனைவி ஜென்னி. இவங்களுடைய காதல். ஜென்னி ஒரு பிரபுக்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. karl marx வந்து யூத இனத்தை சேர்ந்தவரா இருக்காரு. ஆனா இவங்க இருவருடைய காதலுமே வந்து ஏழு ஆண்டுகள் வந்து நீடிக்கப்படுது. ஏழு ஆண்டுகளையும் தாண்டி திருமணத்துல பல தடைகளையுமே தாண்டி வந்து இவங்க திருமணமும் செய்யறாங்க. இவங்க இருவரை சுற்றி வறுமை காணப்பட்டாலும் காதலுக்கு பஞ்சமே இல்லாம காதலிச்சு கொண்டே இருக்காங்க. இவங்களுக்கு ஏழு குழந்தைகள். அந்த ஏழு குழந்தைகள்ல ஒரு சில குழந்தைகள் வந்து வறுமை காரணமா அவங்கள சரியா பராமரிக்க முடியாத காரணத்தால ஒரு சில குழந்தைகள் வந்து இறந்துடுறாங்க. ஒரு தடவை ஒருத்தர் வந்து ஜென்னிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு, அடுத்த பிறவில நீங்க என்னவா பிறக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவங்களுடைய பதில், அடுத்த பிறவி மீது எனக்கு பெரிதா நம்பிக்கை எல்லாம் இல்ல, ஆனா அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா அந்த பிறவிலையும் நான் காரல் மார்க்ஸ்க்கு காதலியா மனைவியா இருக்கணும், அப்பவும் இதே ஒரு ஏழ்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே ஜென்னி karl marx மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்காங்க அப்படின்றது விளங்குது. அது மட்டும் இல்லாம காரல் மார்க்ஸுமே எந்த ஒரு நிலையிலையுமே வந்து ஜென்னியை விட்டு கொடுக்காம ஒரு தூய அன்பை வந்து கொடுத்திருக்காரு. இவருடைய வெற்றி பயணத்துல முழு பங்கா இருக்கிறது வந்து ஜென்னி. ஜென்னியுடைய ஆதரவுல வந்து காரல் மார்க்ஸும் காரல் மார்க்ஸுடைய அன்புல ஜென்னியும் இப்படி இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரு தூய அன்பை கொடுத்து வரலாற்றுல இப்போ வரைக்கும் பேசப்படுறாங்கன்னா இவங்களுடைய உழைப்பும் முக்கியமா இவங்களுடைய அன்பும் தான் காரணம்.